إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எமது வாராந்த மார்க்க விளக்க வகுப்பில் தொடராக நாங்கள் ஜுசு அம்மையில் உள்ள சிறிய சூறாக்களை விளக்கத்துக்கு எடுத்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் தொண்ணூற்றி நாலாவது அத்தியாயமாக அல் குர்ஆனிலே இருக்கக்கூடிய சூரத்து ஷரஹ் என்கின்ற அந்த சூறாவை விளக்கத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம்னு நினைக்கிறேன். எட்டு வசனங்களை கொண்ட இந்த சூரா மக்காவிலே அருளப்பட்ட ஒரு மக்கி சூறாவாக இருக்கிறது. இந்த சூறாவினுடைய முதலாவது வசனம் அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், அலம் நஷ்ரஹ் லக சத்ரக். அல்லாஹ் தாலா நபியல் நாயத்தை பார்த்து இந்த வசனத்திலே நாங்கள் உமது உள்ளத்தை விரிவாக்கவில்லையா அப்படின்னு அல்லாஹ் தாலா கேட்குறான். அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், உங்களோட உள்ளத்தை வந்து நாங்கள் விரிவாக்கவில்லையா அப்படின்னா உங்களோட உள்ளத்தை வந்து நாங்கள் கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் அவைகளையெல்லாம் தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு எந்த சோதனைகளையும் தாங்கி ஈமானோடு வாழக்கூடிய அந்த விசாலத்தை, அல்லாஹ்வுடைய கதிரை ஏற்று வாழக்கூடிய அந்த ஈமானிய பலத்தை உமக்கு நாம் தரவில்லையா என்று அல்லாஹ் தாலா கேட்குறான். குர்ஆனில் வேறு வசனங்களில் அல்லாஹ் தாலா விரிவாக்குறதை பற்றி சொல்ல கொள்ள சூரத்து ஜுமருடைய இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்கிறான், அஃபமன் ஷரஹல்லாஹு சத்ரஹு லில் இஸ்லாம் ஃபஹுவ அலா நூரிம் மிர் ரப்பிஹி. அல்லாஹ் தாலா சிலருடைய உள்ளத்தை இந்த இஸ்லாத்துக்காக விரிவாக்கினால் அது இறைவனுடைய ஒரு பிரகாசமாக அவனுக்கு இருக்கும். அப்போ அல்லாஹ் தாலா சில பேருக்கு அவனுடைய உள்ளத்தை இந்த இஸ்லாத்தின் பக்கம் விரிவாக்குவான். விரிவாக்கினால் அது இறைவனுடைய வெளிச்சத்தை, பிரகாசத்தை அவனுடைய உள்ளத்துக்கு கொடுக்கும் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். அதே மாதிரி சூரத்து அன்ஆமினுடைய நூற்றி இருபத்தஞ்சாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்லக்கொள்ள இதே வசனத்தில் தொடரில் அல்லாஹ் தாலா சொல்றான், ஃபமை யுரிதில்லாஹு ஐ யஹ்தியஹு யஷ்ர சத்ரஹு லில் இஸ்லாம். யாருக்கு அல்லாஹ் தாலா நேர்வழியை காட்ட நாடுகிறானோ அவர்களுக்கு அவனுடைய உள்ளத்தை முதலாவது விரிவாக்குவான். நேர்வழி யாருக்கெல்லாம் இருக்குமோ அல்லாஹ்வுடைய நேரான பாதை கிடைச்சவங்களோட உள்ளம் விசாலமாக இருக்கும். உள்ளத்தில் வந்து அல்லாஹ்வை பற்றிய மார்க்கத்தை பற்றிய தெளிவு ஒரு விசாலம், ஒரு விரிவாக இருக்கும். வமை யுரித் அன் யுதில்லஹு, யாரை அல்லாஹ் வழிகெடுக்க நாடுகிறானோ, யஜ் அல் சத்ரஹு தையிகன், அவனுடைய உள்ளத்தை அல்லாஹ் தாலா என்ன செஞ்சிருவான், நெருக்கமானதாக ஆக்கிடுவான், இறுக்கமானதாக ஆக்கிடுவான். ஹரஜன், குறை உள்ளதாக இறுக்கமானதாக ஆக்கிடுவான். கஅன்னமா யஸ்அது ஃபிஸ்ஸமா, அவன் வானத்திலே ஏறுகின்ற பொழுது எப்படி ஒரு மனிதனுடைய இருதயம் எப்படி சுருங்குமோ அதை போல வழிகெட்டவருடைய உள்ளம் சுருங்கும் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். கதாலிக யஜ்அலுல்லாஹு ரிஜிஸ ரிஜிஸ அலல்லதீன லா யுமினூன், அல்லாஹ்வை ஈமான் கொள்ளாதவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அப்படி ஒரு ஒரு வழிகேட்டை, அப்படி ஒரு அசிங்கத்தை அவனுடைய உள்ளத்திலே வைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்படின்னா இன்றைக்கும் விஞ்ஞான உலகம் அதை ஏற்றுக்கொள்ளுது. நாங்கள் விமானத்தில் அல்லது விண்வெளியில் உலகத்தை பூமியிலிருந்து விண்வெளியை நோக்கி உயர்ந்து செல்கிற நேரம் மனிதனுடைய உள்ளம் என்ன செய்யுமாம், சுருங்கும் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். இன்றைக்கு விஞ்ஞானம் சொல்லுது. அல்லாஹ் தஆலா அதையே உதாரணமாக சொல்றான், காஃபிருடைய உள்ளமும் அப்படித்தான் இருக்கும். எப்படி நீங்க மேலே ஏறுற நேரம் உள்ளம் சுருங்குமோ, ஹார்ட் வந்து சுருங்கி அதாக இருக்குமோ, அது மிச்சம் உயர்ந்த லிஃப்டில் ஏறக்குறையும் அது நடக்கும், ஃப்ளைட்டில் போகிற நேரமும் அது வா ஃப்ளைட்டுக்கு இப்படி ஒசத்த கொலை ஒசத்துற நேரம் எங்களோட உள்ளம் உள்ள ஒரு ஒரு சுருங்குற தன்மை இருக்கும். அதே மாதிரி அல்லாஹ் தஆலா சொல்கிறான், உலகத்தில் வாழக்கூடிய இறைவனை ஏற்றுக்கொள்ளாத காபிர்கள் அல்லது வழிகேடுவருடைய உள்ளங்கள் வந்து அந்த மாதிரி சுருங்கி தான் இருக்கும். விரிவான சிந்தனை இருக்காது, விசாலமான நேர்வழி அவங்களுக்கு கிடைக்காது அப்படின்ட்டு அல்லாஹ் தஆலா வேற வசனங்கள் அல்லாஹ் சொல்கிறான். எனவே அதே மாதிரி அல்லாஹ் தஆலா சூரத்து ஹிஜ்ருடைய தொண்ணூற்றி ஆறாவது வசனத்தை சொல்லக்கொள்ள, ஃபமை யுரிதில்லாஹு வலக்கது நஅலமு அன்னக யதீகு சதுருக பிமா யகூலூன். அல்லாஹ் தஆலா சொல்றான் நபியை பார்த்து, நபியே உங்களோட உள்ளம் மக்கள் உங்களுக்கு உங்களை பற்றி இந்த தஅவால அப்படி இப்படி சொல்கிற நேரம் உங்களோட உள்ளம் உங்களோட உள்ளம் சுருங்கு போகிற மாதிரி நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஅவால இருக்கிற நேரம் மக்கால கொடுத்த அந்த டார்ச்சர், மக்கால கொடுத்த அந்த துன்பங்கள் துயரங்களினால ரசூலுல்லாஹ்வுடைய உள்ளம் சுருங்குற அளவுக்கு, உள்ளத்தில் இனி வேற ஒன்றும் செய்யலான்ற அளவுக்கு ஒரு கவலையும் ஒரு துன்பமும் ஏற்படுறதை நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா நீ உங்களை அவ்வளோ உங்களுக்கு துன்பம் கொடுக்குறாங்க, கரைச்சல் கொடுக்குறாங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அதுக்கு பதிலாகத்தான் இந்த வசனத்தில் சொல்கிறான், அப்படியெல்லாம் நீங்கள் மக்கால கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தீங்க, ஒரு குழப்பமான நிலையில் இருந்தீங்க, நாங்கள் அந்த பிரச்சனைக்கெல்லாம் உங்களுக்கு தீர்வு தந்து அல்லாஹ்வுடைய பாதுகாப்பையெல்லாம் ஏற்படுத்தி உங்களோட உள்ளத்தை நாங்கள் விரிவாக்கலையா அப்படின்னு அல்லாஹ் தஆலா கேட்குறான். கேட்கிறான், வவதஅனா அன்க விஸ்ரக், உமக்கு உமது சுமைகளை உமது கஷ்டங்களை நாங்கள் இறக்கி வைத்தோம். பல பிரச்சனைகள் உங்களோட தலைக்கு மேலே வருது, அதையெல்லாம் நாங்கள் என்ன செய்கிறோம்? இறக்கி வைக்கிறோம். உங்களோட கஷ்டங்களை நாங்கள் நீக்கிறோம். அல்லதி அங்கத தஹரக், உங்களோட முதுகையே முறிக்கக்கூடிய அளவுக்கு சுமக்க முடியாத சுமைகள் உங்களை நோக்கி வருது இந்த தஅவா களத்தில். நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கையும் அப்படி தான் இருக்கு. பிள்ளைகள் எல்லாம் சிறு வயதில் இறந்துடுறாங்க. ரசூலுல்லாவுடைய அறுபதாவது வயதில் மூத்த மகள் ஜெய்னப் மௌத்தாகிறாங்க. அதே மாதிரி அந்த அறுபதாவது வயசுல தான் இப்ராஹிம்னு சொல்லக்கூடிய ஒரு குழந்தை ரசூலுல்லாவுக்கு கிடைக்குது. அந்த குழந்தையும் ரசூலுல்லாவுடைய அறுபத்தி மூணாவது வயதில் அந்த இப்ராஹிம் என்ற குழந்தையும் இறந்துடுறாரு. ரசூலுல்லாவும் அறுபத்தி மூணாவது வயதில் தான் இறக்குறாங்க. அதே மாதிரி அதுக்கு முன்னுக்குள்ள வருடங்களை நீங்கள் நான் பார்த்தேன்னா ருக்கையா, உம்மு குல்சூம் என்று சொல்லக்கூடிய பெண் பிள்ளைகள் எல்லாம் இறந்துடுறாங்க. இதெல்லாம் ரசூலுல்லாவுக்கு ஒரு சுமை. அப்போ அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இது மாதிரியான சுமைகளை, தாங்க முடியாத சுமைகளை எல்லாம் நாங்கள் என்ன செஞ்சோம், உங்களுக்கு அந்த சுமைகள் உங்களோட முதுக முறிக்கிற அளவுக்கு இருக்குது, அதையெல்லாம் நாங்கள் இறக்கினோம். இறக்கி வச்சு உங்களுக்கு ஒரு ஆறுதலை நாங்கள் தர தந்திக்கிறோம். அல்லாஹ் தஆலா நபிகள் நாயகத்தை மேராஜ் பயணத்தில் கூட்டிகிட்டு போய்த்து அல்லாஹ் தஆலா நபிகள் நாயகத்துக்குரிய உயர்ந்த அந்தஸ்தை காட்டுறான். அல்லாவை அல்லாஹ்வுடைய அந்த சன்னிதானத்தில் சித்ரத்துல் முன்தஹா, ஏழு வானங்களுக்கும் மேல் உள்ள அந்த சித்ரத்துல் முன்தஹா அர்ஷுக்கு கீழ் உள்ள அந்த இடத்துல கொண்டு போயிட்டு அல்லாஹ் தாலா நேரடியாக ரசூலுல்லாவுடைய திரைக்கு பின்னால் அல்லாஹ் பேசினான் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கணும். இது ரசூலுல்லாவுக்குரிய ஆறுதல். அவ்வளோ இந்த உலகத்தில் கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் தாலா கொடுத்தாலும் அந்த அவைகளுக்கு ஒரு ஆறுதலாக அந்த மேராஜ் இஸ்ரா பயணத்தை அல்லாஹ் தாலா வச்சுக்கிறதை நாங்கள் பார்க்குறோம். தொடர்ந்து அல்லாஹ் தாலா சொல்கிறான், இவ்வளோ கஷ்டங்கள் சுமைகளை நாங்கள் உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் நடந்துச்சு, அவைகளையெல்லாம் நாங்கள் அந்த சுமைகளை உங்களுக்கு இறக்கி வச்சு நீக்கி உங்களுக்கு ஒரு உள்ளத்தை நாங்கள் விரிவாக்கினோம். உள்ளத்தை விரிவாக்கினோம்ன்ற நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சின்ன வயசில் ரசூலுல்லாஹ்வுடைய நெஞ்சு பிளக்கப்பட்ட ஒரு சம்பவம் நடக்கும். வளர்ப்பு எனது தாய் யார் பாலூட்டக்கூடிய ஹலிமத்து சாதியாவுடைய வீட்டில் ரசூல்லா அவங்களோட பிள்ளைகளோட விளையாடி கொண்டிருக்கிற நேரம் திடீரென்று அல்லாஹ் தாலா வானத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை மலக்குமார் அனுப்பி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை நெஞ்சை பிளந்து அந்த இருதயத்தை வெளியெடுத்து ஜம்ஜம் தண்ணியால் அது கழுவப்பட்டு திருப்பி அவருடைய உள்ளத்திலே வைக்கப்பட்ட ஒரு சம்பவம் ரசூலோட வாழ்க்கையில் நடக்கும்.
அது எந்த ஆப்ரேஷனோ வெட்டு காயங்களோ இல்லாமல் அது நடக்கும், ஒரு அற்புதமாக இருக்கும் அது. ஆனால் யாருக்கும் தெரியும். ஆனால் சின்ன பிள்ளைகளுக்கு அது தெரியும், கண் போயிட்டு சொல்லுவாங்க, இப்படித்தான் முகமதுக்கு இப்படி இப்படி நடந்துச்சு அப்படின்வாங்க. அப்போ ரசூல் அனஸ் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, பிற்காலத்தில் சொல்லுவாங்க, நபிகளாருடைய நெஞ்சில தை தையலிடப்பட்ட வெட்டி தையலிடப்பட்ட அடையாளத்தை நான் கண்டேன் அப்படின்னு அனஸ் ரலியல்லாஹு சொல்கிறாங்க. அப்போ அப்படி ஒரு சம்பவம் ரசூலோட வாழ்க்கையில் நடந்திருக்கு. அப்போ அது வந்து அல்லாஹ் என்ன செய்கிறான்டால், எல்லா மனிதனுடைய உள்ளத்திலையும் அந்த உள்ளத்தில் வந்து ஒரு பாவத்தின் பக்கம் தூண்டக்கூடிய ஒரு பகுதி இருக்கு. அல்லாஹ் தாலா நபிகளாரை சின்ன வயசிலே தூய்மைப்படுத்துவதற்காக வேண்டி அவருடைய உள்ளத்தை என்ன செய்கிறான், கழுவி இருக்கிறான் என்ற ஒரு செய்தியும் இருக்குது. அப்படின்னா அதனால் அல்லாஹ் தாலா இந்த இடத்துல அலம் நஷ்ரா லக சதரக், உங்களோட உள்ளத்தை நாங்கள் விரிவாக்கலையா அப்படின்னா உள்ளத்தை தூய்மையாக்கலையா, உள்ளத்தை விசாலப்படுத்தலையான்னு கேட்கறதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம்னு சில தப்சீர் ஆசிரியர்கள் சொல்றாங்க. அடுத்த வசனம் நாலாவது வசனத்தை அல்லாஹ் தாலா கேட்கிறான், வரஃபஅனா லக திக்ரக், உங்களோட ஞாபகத்தை உங்களோட பேரை நாங்கள் உயர்த்துவோம் அல்லாஹ் சொல்றான். முன்னுக்கு ரசூலுல்லாஹ்க்கு கஷ்டம் துன்பம் பிரச்சனை எல்லாம் சொல்லிட்டு சுமையெல்லாம் சொல்லிட்டு இப்போ அல்லாஹ் சொல்றான், உங்களோட ஞாபகத்தை உங்களோட பேரை நாங்கள் என்ன செய்வோம், உயர்த்துவோம். உங்களோட பேர் இந்த உலகம் முழுக்க போகும், உங்களுக்கு அப்படி ஒரு கண்ணியத்தை நாங்கள் இந்த உலகத்தில் தருவோம். இன்றைக்கு முகம்மதுண்டா யாருன்னு கேட்குறான், முகம்மதுன்னு சொன்னாலே கொல்ல வாரான் மக்கால், அவ்வளோ மக்கால் எழுதி இந்த வசனம், அவ்வளோ பிரச்சனை, உங்களுக்கு இந்த சுமையெல்லாம் நாங்கள் இறக்குவோம், உங்களோட சுமையெல்லாம் நாங்கள் நீக்குவோம், உங்களோட பேரை நாங்கள் உயர்த்துவோம் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். அப்போ இந்த வசனம் இறங்கினத்தோட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு மன ஆறுதல் கிடைக்குது. ஆனால் இன்றைக்கும் அல்லாஹ்வின் தூதருடைய பெயர் முழு உலகத்திலேயுமே என்னது உயர்த்தப்பட்ட நிலை. எந்த இந்த உலகத்தில் எங்கேயுமே அல்லாஹ்வின் தூதருடைய பெயர் சொல்லப்படாத ஒரு ஒரு இடம் இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவு. ஏன்னா எல்லா ஊர்கள்லையும் அதான் சொல்லப்படும், முஸ்லீம்கள் சிறுபான்மையாக இருந்தாலும் சரி, அந்த ஒவ்வொரு அதான்லையும் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் இகாமத் சொல்லப்படும். அதான் இகாமத்து அல்ல, அல்லாஹ்வின் தூதருடைய பெயர் முழு உலகத்துக்குமே சொல்லப்படும். அதே மாதிரி எங்க முஸ்லீம்கள் இருந்தாலும் அவங்க அல்லாஹ்வின் தூதர் மீது சலவாத்து சொல்லுவாங்க. அந்த சலவாத்தின் மூலம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் என்ன செய்யும், முழு உலகத்துக்குமே உயர்த்தப்படும். அதே மாதிரி முஸ்லீம்கள் தொழக்கூடிய நேரத்தில் ஒவ்வொருத்தரும் அத்தஹியாத்து ரசூலுல்லாஹ் மீது சலவாத் சொல்றது கடமை. அந்த சலவாத்து முஸ்லீம்கள் சொல்வதன் மூலம் ரசூலுல்லாஹ்வுடைய பெயர் என்ன செய்யப்படுது, உயர்த்தப்படுது. இன்றைக்கும் ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தெரியாத ஒரு ஒரு மனிதன் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் தாலா நபிகள் நாயருடைய பேரை கண்ணியத்து உயர்த்திருக்கிறான் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். தொடர்ந்து அல்லாஹ் தாலா சொல்றான் அடுத்த வசனங்கள்ல, ஃபஇன்ன அல் உஸ்ரி யுஸ்ரா, கஷ்டத்துடன் தான் இலேஸ் இருக்கிறது. இன்னமால் உஸ்ரி யுஸ்ரா, நிச்சயமாக கஷ்டத்துடன் தான் லேசி இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். அப்ப இது வந்து ஒரு அல்லாஹ் அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் வைத்திருக்கக்கூடிய ஒரு விதி. அப்படிதான் எந்த ஒரு இன்பமும் ஒரு துன்பத்துக்கு பின்னால தான் வரும், ஒரு கஷ்டத்துக்கு பின்னால தான் ஒரு இலகுவை, ஒரு ஒரு இன்பத்தை அல்லாஹ் வச்சிருப்பான். அது இறைவனுடைய நியதி. ஒரு இன்பத்தை அடையணுமா இருந்தால் ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சு தான் ஆகணும். அப்படிதான் இந்த உலகத்தை அல்லாஹ் வச்சுக்கிறான். கஷ்டமே இல்லாம இன்பமாகவே வாழ்ற ஒரு சூழல் அது சொர்க்கத்துல தான். இந்த உலகத்துல இன்பமாகவே வாழ இயலாது. இந்த உலகம் இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் ரெண்டுக்கும் மத்தியில தான் படைக்கப்பட்டிருக்குது, அமைக்கப்பட்டிருக்கு. இந்த உலகத்துடைய அமைப்பே அப்படிதான். என்ன பெரிய வசதி வாய்ப்பு இருந்தாலும் அவனுக்கும் ஒரு துன்பம் இருக்கத்தான் செய்யும். துன்பம் இல்லாத மனுஷனே இந்த உலகத்துல கிடையாது. எல்லாருக்கும் யார் எடுத்துக்கிட்டாலும் அவனுக்கு நோய் ஆயிக்கலாம், பிரச்சனை ஆயிக்கலாம், கடன் ஆயிக்கலாம், நல்ல குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை ஆயிக்கலாம், புள்ள இல்லாத ஒரு கவலை ஆயிக்கலாம், கணவன் மனைவிக்கு மத்தியில பிரச்சனை ஆயிக்கலாம், பொருளாதாரத்தில் நீ என்னது பொருளாதாரத்தில் வறுமை ஆயிக்கலாம். இப்படி எதை எடுத்துக்கிட்டாலும், அல்லது புள்ள குட்டி குடும்பங்களால் பிரச்சனை ஆயிக்கலாம், நல்ல குடும்பம் அமையலை, புள்ள குட்டி அமைஞ்சது நல்ல பிள்ளைகளாக இருக்கல, அந்த பிள்ளைகளால் பிரச்சனை. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையில் சோதனைகளும் துன்பங்களும் பிரச்சனைகளும் இந்த உலகத்தில் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதுதான் உலக வாழ்க்கை, அதுதான் இயல்பு. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஒவ்வொரு கஷ்டத்துக்கு பின்னாலும் ஒரு இலேசி இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் தஆலா ரெண்டு முறை சொல்கிறான், திருப்பி திருப்பி சொல்கிறான். ஆனால் இந்த வசனத்தை சொல்கிற நேரம் அறிஞர்கள், அதே மாதிரி தஃப்சீருடைய ஆசிரியர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் இதுக்கு என்ன விளக்கம் சொல்கிறாங்கன்னு சொன்னால், இன்னமால் உஸ்ரி யுஸ்ரா என்றதுக்கு லன் யக்லிப உஸ்ருன் யுஸ்ரைன் அப்ஷிரு ஜா கத் ஜாஅகுமுல் யுஸ்ர் லை யக்லிப உஸ்ருன் யுஸ்ரைன் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி சொல்றாங்கண்டா இந்த வசனத்தை பார்த்துட்டு சொல்றாங்க, உங்களுக்கு என்னது அல்லாஹ் தாலா நன்மாராயம் சொல்கிறான். அல்லாஹ் இலகுபடுத்துறதுல நன்மாராயம் சொல்றான். என்ன சொல்றான்டா, எந்த ஒரு கஷ்டமும் வந்தாலும் அந்த கஷ்டத்துக்கு பின்னால் ரெண்டு வகையான இலகுவை அல்லாஹ் வைத்திருப்பான். ரெண்டு வகையான ஒரு கஷ்டம் வந்தா அந்த ஒரு கஷ்டத்துக்கு ஒரு ஒரு இலகு இல்லை, அந்த ஒரு கஷ்டத்துக்கு ரெண்டு முறை அல்லாஹ் தாலா இலகு தருவான். ஏன்னு கேட்டா ரெண்டு முறை அல்லாஹ் தாலா யுஸ்ரன் யுஸ்ரன்னு சொல்றான்.
அரபுல ஒரு ஒரு முறைக்குது, அல் உஸ்ருன்னு சொன்னால் அது சொல்ற மாரிஃபா அந்த அலிஃப்லாம் அல் உஸ்ருன்னு சொல்லிட்டா அதுக்கு பிறகு இன்னொரு அல் உசுருண்டா அதே உசுரு தான், அதே கஷ்டம் தான். அது அந்த வார்த்தையை திருப்பி சொல்லக்கொள்ள ஏற்கனவே சொன்ன வார்த்தையை தான் சொல்றாங்க. ஆனா அலிஃப்லாம் போடாம சொன்னால் அது வேறொரு வார்த்தைன்னு அர்த்தம். அப்ப இந்த இதுல பாருங்க, இன்னமா அல் உஸ்ரி, அந்த அல் உஸ்ரின்னு தான் வருது, ஆனா யுஸ்ரன் அலிஃப்லாம் இல்லாம வருது. அப்ப அங்க ஒரு இலசி கிடைக்கும். அடுத்த வசனத்துல வ இன்னமா அல் உஸ்ரி, அல் அலிஃப்லாம் வந்துட்டு அப்ப ஏற்கனவே சொன்ன கஷ்டம் தான், மறுவா உங்களுக்கு மறுவா அந்த கஷ்டம் வந்தாலும் யுஸ்ரன் இன்னொரு லேசிக்குது. அப்போ ஒரு கஷ்டத்துக்கு ரெண்டு லேசிகள் அல்லாஹ் வச்சுக்கிறான். அல்லாஹ் ஒரு கஷ்டத்தை தாரான்டா, அதை தொடர்ந்து உங்களுக்கு நிறைய நலவுகளை தரப்போறான் என்றது அர்த்தம். எனவே தான் இந்த இது ஒரு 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 நன்மாராயமாக மூமின்களுக்கு அல்லாஹ் தாலா சொல்றான் அப்படின்னு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றதை நாங்கள் பார்க்குறோம். இதை நீங்கள் என்னது தப்சீர்களில் இந்த விளக்கங்களை என்ன செய்யலாம், எங்களுக்கு பார்க்கலாம். சரி, அதை தொடர்ந்து அப்போ துன்பங்கள் கஷ்டங்கள் வார நேரம் நாங்கள் என்ன செஞ்சிடக்கூடாது, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் நிராசையாகிடக்கூடாது. அல்லாஹ் சொல்றான், லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளில் அல்லாஹ்வுடைய அந்த கருணையில் நீங்கள் நிராசை ஆகிராதீங்க. உங்களுக்கு கஷ்டம் துன்பம்னா நீங்கள் விரக்தி ஆயிராதீங்க. சில பேர் கஷ்டம் துன்பம்னு அப்படியே அவன் பள்ளி விட்டு தூரமாயிடுறான், மார்க்கத்தை விட்டு தூரமாகிடுறான், அதிலே புலம்பிக்கிட்டு அவன் அல்லாஹ்வை பற்றி நல்லெண்ணம் அவனுக்கு இல்லாம ஆகிருது. அல்லாஹ் தஆலா சொல்றான், இன்னமால் உஸ்ரி யுஸ்ரா வ இன்னமால் உஸ்ரி யுஸ்ரா, கஷ்டத்துடன் தான் லேசி இருக்கிறது, கஷ்டத்துடன் தான் இலேசி லேசி இருக்கிறது. அப்போ உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தா ரெண்டு முறை உங்களுக்கு லேசி, அதுக்கான இலகுவை அல்லாஹ் வைத்திருப்பான், அதற்கான ஒரு இன்பத்தை அல்லாஹ் வைத்திருப்பான். ஒவ்வொரு துன்பத்துக்கு பின்னாலும் இரண்டு இன்பங்களை அல்லாஹ் வைத்திருப்பான் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அடுத்தது பாருங்க, ஃபைதா ஃபரகுத்த ஃபன்சப், நீங்க ஓய்வடைந்து விட்டால், வேலை சோழிகள் உலக சுமைகள் விட்டும் கொஞ்சம் நீங்க ரெஸ்ட் ஆகினா ஃபன்சப், நீங்க என்ன செய்யுங்க, ஓய்வு கிடைத்தால் அதுல நீங்க என்ன செய்யுங்க, பயன்படுத்துங்க. ஃபன்சப்ண்டா ஃபத்அப், கொஞ்சம் என்னது முயற்சி செய்யுங்க, களைப்படைங்க. என்னத்துல களைப்படைங்க? அல்லாவை வணங்குவதில் களைப்படைங்க. உங்களுக்கு ஓய்வு கிடைச்சிச்சா அந்த ஓய்வை பயன்படுத்தி அல்லாவை வணங்குங்க. இதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அதே மாதிரி கத்தாதா, தஹாக் போன்ற தப்சீர் அறிஞர்கள் என்ன சொல்றாங்க, ஃபைதா ஃபரகத மினஸ் ஸலாத்தில் மக்தூபா ஃபன்சப் இலா இலா ரப்பிக ஃபித்துஆ. நீங்க தொழுக ஃபர்லான தொழுகை தொழுந்துட்டீங்களா, துஆக்களில் துஆல அல்லாட்ட என்ன செய்யுங்க, கொஞ்சம் டைம் எடுங்க.
அதே மாதிரி மற்ற மற்ற உலக விஷயம் முடிஞ்சிட்டா மார்க் விஷயத்தில் டைம் எடுங்க. இதா அது என்று சொல்லி சொல்லக்கூடியதை பார்க்குறோம். இதா ஃபரகத்த மினல் ஃபராயில் ஃபன்சப் ஃபீ கியாமில் லைல். ஃபர்லான தொழுகை நீங்கள் தொழுதுட்டீங்களா, இப்போ உங்களுக்கு ரெஸ்ட்டாக நைட்டில் நைட்டில் கியாமுல் லைலில் கொஞ்சம் கஷ்டப்படுங்க. ஃபைதா ஃபரகத்த ஃபன்சப்ன்றது அப்படி அப்படி விளக்கத்தை சொல்கிறான். நீங்கள் ஓய்வு பெற்றால் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஃபைதா ஃபரகத்த நீங்கள் ஓய்வு பெற்றால் ஃபன்சப், அது என்ன செய்யுங்க நீங்கள் அதில் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குங்க, அதில் கொஞ்சம் கூடுதலாக வ இலா ரப்பிக ஃபர்கப், உங்களுடைய இறைவன் பக்கம் நீங்கள் ஆசை வைங்க, இறைவன் பக்கம் நீங்கள் என்ன செய்யுங்க, இறைவன் பக்கம் நீங்கள் நெருங்குங்க. உங்களுடைய ஆசையை அந்த இறைவனுடைய ஆசையாக இறைவனுடைய அன்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் நீங்கள் ஆசைப்படுங்க. அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றுக்கொள்ளணும், அல்லாஹ்வுடைய திருப்திக்குரியவனாக நான் மாறணும் அப்படின்னு நீங்கள் அல்லாஹ்வினுடைய அன்பை அன்பை பெற்றுக்கொள்வதற்காக, பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வதற்காக நீங்கள் ஆசைப்படுங்கள், இறைவனின் பக்கம் நீங்கள் என்ன செய்யுங்க, விரைந்து போங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை சொல்லி முடிக்கிறான். அப்ப எனவே இந்த எட்டு வசனங்களும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட ஒரு ஆறுதலாக இருந்தாலும் இது எல்லாருக்குமான ஒரு படிப்பினை. எனவே எங்களுக்கு கஷ்டம் வந்தால் அதுக்கான இலகுவை அல்லாஹ் வைத்திருப்பான். அல்லாஹ் கிட்ட. எனவே தான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கிட்ட துவா கேட்டாங்க, ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்லாஹ் தஆலா நபிக்கு சொல்லிட்டான், நாங்க உங்களோட உள்ளத்தை விரிவாக்கினோம்னு. நபி மூசா அல்லாஹ்ட்ட துவா கேட்டாங்க, யா அல்லாஹ் என்னுடைய உள்ளத்தை விரிவாக்கு, ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி, என் காரியத்தை லேசாக்கு. அல்லாஹ் நபிக்கு இந்த வசனத்தை சொல்றான், உனக்கு ஒரு கஷ்டம் வந்தா ரெண்டு லேசு நான் தருவேன். ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் ஏற்கனவே கேட்டார் அல்லாஹ் கிட்ட, யா அல்லாஹ் என் உள்ளத்தை விரிவாக்கு, என் காரியத்தை லேசாக்கு, வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு இயல்புலேயே பேச்சு திக்கிறவரா இருப்பார், தெளிவில்லை பேச்சு. எனவே மூசா கேட்பார், என்ற என்ற நாவுல உள்ள கொன்னலை நீ நீக்கு, வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி, என்ற பேச்சை மக்களுக்கு விளங்குற மாதிரி ஆக்கியா அல்லாஹ். நான் பேசுற நேரம் மூசா அலைஹிஸ்ஸலாம் திக்குவார். எனவே தான் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், தனது ஹாரூன் என்று சொல்லக்கூடிய அவருடைய சகோதரனை நபியாக்குறான். அவரையும் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு துணையாக நபியாக அல்லாஹ் தஆலா ஆக்குறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டதற்காக வேண்டி. எந்த சமூகத்துக்கும் ரெண்டு நபி ஒரே நேரத்தில் இருக்க மாட்டாங்க. ஆனா மூசா நபிக்கு மட்டும் அல்லாஹ் தஆலா அப்படி கொடுக்குறான், ஒரே நேரத்தில் ரெண்டு நபி. அப்ப எனவே மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கிட்ட யா அல்லாஹ் உள்ளத்தை விரிவாக்குன்னு கேட்குறாங்க. அப்ப நாங்க அல்லாஹ் கிட்ட கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள்ல எங்களோட உள்ளம் விரிவாகுவதற்கு மார்க்கத்தின் பக்கம், தீனின் பக்கம், அல்லாஹ்வுடைய நம்பிக்கையின் பக்கம் உள்ளத்தை விரிவாக்குறதுக்கு நாங்கள் அல்லாட்ட கேட்கணும். அது அல்லாஹ் அல்லாஹ் தாலா, ஏன்னா உள்ளம் விரிவாகலண்டா, உள்ளம் சுருங்கிமாக இருந்தா ஷைத்தான் என்ன செஞ்சிருவான், பிழையான எண்ணங்களை கொண்டு போட்டு வழிகேட்டில் கொண்டு போய் சேர்த்துருவான். அல்லாஹ் பாதுகாக்கணும். எனவே அல்லாஹ் கிட்ட உள்ளத்துடைய விசாலத்தையும் எங்களோட காரியங்களில் இலகுவையும் நாங்கள் அல்லாஹ் கேட்கிறோம். ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. எனவே அல்லாஹ் தாலா அந்த அடிப்படையில் இந்த அவனுடைய வசனங்களை விளங்கி அவைகளை எமது எமக்கு ஒரு ஆறுதலாகவும் அதே போல அதனால் நாங்கள் படிப்பினை பெற்று வாழ்வதற்கும் அல்லாஹ் தாலா எம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.